இப்போ இந்த 4 வருஷமாக கோழி வளர்த்துட்ருக்கீங்க.
ம் ம்.
இடையில வந்து ஒரு பெரிய லாஸ் வந்து சந்திச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இழப்பு வந்து கோழி இழப்பு நீங்கள் சந்திச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கு மாறினீங்களா, இல்லை வந்து வேறு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
ஆமாம், இல்லை நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் இதை வந்து ஃபேஸ்புக்லேயே பார்த்தேன். அப்போயே மறுபடியும் இந்த லைன் போகலாமே வந்து அப்போ வந்து சரி மறுபடி பார்க்கலாம் பார்க்கலாம் விட்டுட்டேன். இப்போ கடைசியாக எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் எல்லாம் கம்ப்ளீட் க்ளோஸ் ஆகி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். திருப்பி வந்து ஒரு 4 வடக்கோழி ஒரு சாவல் வாங்கி அதுலேருந்து முட்டை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து குஞ்சு உற்பத்தி பண்ணும்போது சரி ஃபுல்லாக ஆர்கானிக்காக போகலான்ட்டு ஹெம்மனுக்கு வந்தேன்னு வச்சுங்களேன்.
ப்ராடக்ட். சரிங்க. ம்
ஆனால் ஹெம்மன் படி எனக்கு எந்த இழப்பும் இல்லை.
ம்
இப்போ நல்லா இருக்கணும், நல்லா வெய்ய காலம்தான், ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம்
சில கூட பின்னாடி இது கட்டிக்கும், உங்க குஞ்சு கோழிக்கெல்லாம் வெளிக்கு வராமல் கட்டிக்கும், இறந்துடும்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இதெல்லாம் அந்த கம்பெனியில் இது இல்லை.
நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க.
ம்
ஹெம்1, சுக்கா, அப்புறம் வந்து கால் சிரப்புன்னு சொல்லிட்டு.
ம் கால் சிரப். ம் ஆமாம், மூணு யூஸ் பண்ணுறேன் நான்.
நீங்கள் 3மே யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அந்த 3மே என்னென்ன தேவைக்காக யூஸ் பண்ணுறீங்க?
கோழி தீனி திங்காமல் இருந்தாலும் இந்த 1 ml டைரெக்டாக கொடுக்குற மாதிரி அப்படின்னு கொடுத்தேன். அப்புறம் வந்து இதே மாதிரி கலந்து கொடுக்குன்னு சொன்னார். இதே மாதிரி இப்போ எப்படி ஹெம்மன்லாம் கொடுக்குறோமோ அதே மாதிரி கலந்து கொடுங்க அப்படின்ட்டாப்புல.
ஓகே, இந்த 3 மருந்துமே வந்து தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம், அந்த இது இந்த சின்ன பாட்டுக்கு பார்த்தீங்களா சுக்கா, அது மட்டும் பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ரொம்ப இதாக இருந்ததுன்னா 1 ml injection கொடுப்போம் வாயில்.
ஆ. ம்.
அது மட்டும்தான்.
அதாவது டிசீஸ் வந்த கோழிங்களுக்கு.
டிசீஸ் வந்த அப்படி ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு ரெண்டு இருந்தால் 2-3 நாள் கொடுத்து சரியாயிடும். எனக்கு இது இந்த மருந்து வந்து எனக்கு இழப்புங்கிறதே இல்லை.
இல்லை.
ம்
இப்போ நீங்கள் எல்லா கோழிகளுமே பார்த்தீங்கன்னா வெளி மேய்ச்சலில் தான் இருக்குது.
ஆமாம்
ஷெட்டு இருக்குது, அது தங்குறதுக்கு மட்டும்தான் நினைக்கிறேன்.
ஆமாம், நைட்டு மட்டும்தான்.
நைட்டு மட்டும்தான்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது எல்லாம் வெளியே தான் இருக்கும். எல்லாம் நீக்கிட்டுருவேன். இன்னொரு 4 நாள் போய் நீக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க. இதில் நீக்கிட்டுருவேன். அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் 5 நாள் உள்ளே வச்சுருப்பானுங்க. அதுக்கு மேலே வெளி மேய்ச்சல் தான்.
இப்போ உடனே எனக்கு மருந்து வேணுன்னா போய் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் வாங்கிக்க முடியும் ஒரு எமர்ஜென்சிக்கு.
ம் ஆமாம்,
இப்போ இது இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே கிடைக்குங்களா? எந்த அளவுக்கு வந்து அது வந்து
நம்ம அட்ரஸில் கரெக்டாக அட்ரஸ் கொடுத்தோம், நம்ம கொரியர் பணம் கட்டிட்டோம்னா அவங்க இன்றைக்கி கிளம்பி நாளைக்கு ஒரு நாள் வந்துடுது நமக்கு.
ஒரே நாளில் உங்களுக்கு வந்து.
ஒரே நாள் வந்துடுது.
இப்போ வந்து நீங்கள் வந்து டோட்டலாக எவ்வளோ கோழி வளர்த்துட்டு?
கிட்டத்தட்ட 200க்கு மேலே வரும்னு வச்சுக்கோங்களேன். 210 அந்த மாதிரி இருக்கும்.
200 மேலே.
நோய் வராதுக்கு முன்னாடி இது கொடுத்தா நோய் வராது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது கொடுத்துட்டா நோய் வராது. ஒரு மாதம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க இந்த மருந்து. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வேணாம், டே 1 இருந்துங்க 30 டேஸ் டெய்லி ஒரு லிட்டருக்கு 5 ml இது கலந்து கொடுக்கணும். ஒரு மாதம் கழிச்சு வேணால் வீக்லி ட்வைஸ் கொடுக்கலாங்க. 5 ml லிட்டருக்கு மாதம் டைம் கொடுத்தா போதும்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குற சில பேர் வந்து கோழி இனங்களை வளர்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த கோழியாக இருந்தாலும் சரி.
ம் ம்
ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இந்த மாதிரி இறப்பு விகிதம் ஏதோ ஒரு டிசீஸில் வந்து நிறைய லாஸ் செஞ்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மருந்தை வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
ம் கண்டிப்பாக சார். இப்படிலாம் ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கட்டும். இப்போ அவங்களே நீங்கள் கேட்க மாட்டாங்க, அவங்களே வந்து கேட்டு வாங்கிக்குவாங்க மாதம் மாதம்.
ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டா அவங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்று யூஸ் பண்ணிட்டா போதும், அவங்களே தேடி வருவாங்க.
ம் ம்.